விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இன்று நான் சந்திக்க போகின்ற இளையோரையும் அதே போன்று கடந்த வாரம் எங்களுடைய உலக தமிழினத்தை பெருமை சேர்த்து உலக தமிழினம் சமூக வலைத்தளங்களை உண்மையிலேயே கதறவிட்ட ஒரு சம்பவமாக அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கு இடையிலான உதைபந்தாட்ட போட்டியில் எங்களுடைய வீராங்கனைகள் அந்த சாகசங்களை எங்களுடைய உலக பரப்பில் வாழ்கின்ற தமிழர்கள் அத்தனை சோசியல் மீடியாக்களிலும் கதறவிட்டார்கள். உண்மையில் அவர்களுக்குரிய வாழ்த்துக்களை உலக தமிழினம் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொண்டு இருக்கின்றது. மகளிர் அணியை எல்லோருமே கொண்டாடினோம். அதே போன்று இப்பொழுது இன்னும் ஒரு இளையோர் அணி வந்து உங்களிடம் ஒரு வேண்டுகோளை விடுக்க வருகின்றார்கள். விளையாட்டை எவ்வாறு அவர்கள் நகர்த்தினார்களோ அந்த அங்கீகரிப்பை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக எவ்வளவு சவால்கள் தடைகளையும் தாண்டி
அதை தாண்டி இன்றைக்கு ஐரோப்பிய ஒன்றியம் என்றது வந்து இந்த உலகளாவிய முடிவெடுக்கும் திறன் கொண்ட ஒரு கட்டமைப்பாகவும்
இப்ப நாங்க எங்களால செய்யறேன்டா இப்ப மீடியாஸ் வந்து அவ்வளோத்துக்கு இத கவரேஜ் கொடுக்கல. ஆனா மீடியாஸுக்கு ஒரே அளவு ஒரு பவரோட இருக்கிறது வந்து
தனி தமிழீழமே என்று என்ப என்பதை முன்வைத்து ஸ்ரீலங்காவில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ஸ்ரீலங்கா அரசு தமிழர்கள் மீது நடத்தின தமிழர் அழிப்புக்கும் அதை தொடர்ந்து இன்று வரை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழர் அழிப்புக்கும் நீதி கோரியும்
இதுல நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலையும் பின்வாங்க போறது இல்லை, தொடர்ந்து போராடுவோம். அது பதினஞ்சு வருஷம் இல்லை, எத்தனை வருடம் சென்றாலும்.
பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து பேரணியாக ஐரோப்பிய ஒன்றிய முன்னிலை நோக்கி நாங்கள் பயணிக்க உள்ளோம்.
முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதால இதுல வந்து எல்லாரும் வந்து பங்கு பெற்றா
அந்த கட்டமைப்புகளின் வீரியமான வளர்ச்சியும் அதோட தொடர்ச்சியான செயற்பாடுகளும் இன்றைக்கு கொனிஃபான்ற ஒரு அமைப்பால நடத்தப்பட்ட அந்த போ உதயபந்தாட்டத்துல நாங்கள் தமிழில் அணி கொண்டு போய் விளையாடி இருக்கிறோம்.
அஹ் இலங்கையில இருக்கிறாக்களுக்கு அந்த ஒரு அஹ் சாத்தியம்ன்றது இல்ல.
இன்றைக்கு தலைவர் எந்த லட்சியத்துக்காக புலம்பெயர் தேசத்துல புலம்பெயர் கட்டமைப்புகளை நிறுவி இருந்தாரோ,
இளையோர் மத்தியில் எவ்வாறு இந்த போராட்டம் தொடர்பான நிலைப்பாடுகள் உங்களோடு பேசும் பொழுது, நீங்கள் இளையோர் அமைப்பில் இருக்கின்றீர்கள், இளையோர் அமைப்பில் இல்லாதவர்கள் உங்களோடு பேசும் பொழுது எவ்வாறான மனநிலையில் இருக்கின்றார்கள்?
நாங்கள் சுதந்திரமாக எந்தவித அடக்குமுறைகளும் இல்லாமல் சுதந்திரமாக வாழணுமன்றத்துக்காகத்தான் பல்லாயிரக்கணக்கான வீரர்கள், அதாவது தங்களோட இளம் வயதுகளை துச்சம் என்ற மதித்து தங்களோட இளம காலங்களை கூட எங்களுக்காக தியாகம் செய்து அந்த மண்ணில விதைக்கப்பட்டுட்டு நாங்கள் இன்றைக்கு எச்சங்களாக புலம்பெயர் தேசத்துல வாழ்ந்து கொண்டு வா.
அந்த நேர வராதாக்கள் நீங்கள் மிக தூரத்தில் இருக்கின்றீர்கள், வராதாக்கள்
நிச்சயமாக போராட்டங்கள் எப்பயுமே வந்து நன்மை பயக்கும். ஆனால் போராட்டங்களோட அந்த காரணம், அதாவது அந்த ரிசல்ட்னு சொல்லுவாங்க, அது உடனடியாக எங்களுக்கு கிடைக்காட்டிலும்
உங்களால் முடியாது எதுவுமே இல்லை. ஏனென்றால் நாங்கள் என்று ஏற்றிருக்கின்ற எங்களுடைய தேசிய தலைவர் கூட பதினெட்டு வயதுக்கு முன்னதாகவே இந்த போராட்டத்தை மக்களுக்காக ஆரம்பித்தவர் தான் எங்களுடைய தேசிய தலைமை.
அப்ப எங்களுக்கிட்ட பெரிய ஒரு பாரிய பொறுப்பு இருக்கு. இந்த எங்களோட ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கிற தமிழீழ தேசத்தை வந்து மீட்டெடுத்து
அ நாங்க எப்படியான அ பின்னுக்கு பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்கிறோம்ன்றது வந்து வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதாவது
இந்த கட்டாய பாதையில வந்து நாங்கள் விலத்தி நடந்து செல்ல முடியாது. என்னன்னு சொன்னா இன்றைக்கு அந்த தலைவற்ற சிந்தனை எங்களோட இளைஞர்களை வந்து தமிழீழத்தின் பாதையில இட்டு செல்லும்ன்றதை தெளிவுபடுத்தினாங்க.
அ எங்களுக்கு நடக்கிறதையும் நடந்ததையும் வந்து அ வெளிக்காட்டுறது தான் எங்களோட ஒரு பொறுப்பா இருக்குது. ஏன்டா இப்ப
இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து வேற போராட்டங்களில் இந்த போராட்டம் சற்று வேறுபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னு
இளைஞர்கள் தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களையும் பெற்றோரையும் சகோதரங்கள் எல்லோரையும் இணைக்கலாம் தானே, இளைஞர்கள் தாண்டி ஒட்டுமொத்தமாக.
இந்த தாயகத்துல எங்களோட இளம் சமுதாயத்தை வந்து சிதைக்கிற செயற்பாடுகள்ல பல ஒழுங்குபடுத்தப்பட்ட கட்டமைப்புகள் இயங்கிக் கொண்டு வருது. அது ஒன்று மீடியா துறை,
வேண்டிய ஒரே ஒன்று தான், அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி அதை ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னால் மெயில் வரும், அதை நீங்கள் சென்ட் பண்ணணும்.
வேற வேற அரசாங்கங்களோட பின்புலத்துல இருக்கிற அஹ் ஒழுங்குபடுத்தப்பட்ட கட்டமைப்புகள் ஊடாக திணிக்கப்பட்டு கொண்டு வருது.
விழி வலையொலி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சுட்டுவிரல் நிகழ்ச்சியில் இணைந்து கொள்கின்றோம். சமகால அரசியல் பார்வையாக இன்றைய நிகழ்ச்சியும் வருகின்றது. இன்று நான் சந்திக்க போகின்ற இளையோரையும் அதே போன்று கடந்த வாரம் எங்களுடைய உலக தமிழினத்தை பெருமை சேர்த்து உலக தமிழினம் சமூக வலைத்தளங்களை உண்மையிலேயே கதறவிட்ட ஒரு சம்பவமாக அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கு இடையிலான உதைபந்தாட்ட போட்டியில் எங்களுடைய வீராங்கனைகள் அந்த சாகசங்களை எங்களுடைய உலக பரப்பில் வாழ்கின்ற தமிழர்கள் அத்தனை சோசியல் மீடியாக்களிலும் கதறவிட்டார்கள். உண்மையில் அவர்களுக்குரிய வாழ்த்துக்களை உலக தமிழினம் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொண்டு இருக்கிறது, இப்பொழுது வரையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் நாங்களும் அந்த அணிக்கும் அதே போன்று அந்த அணியினுடைய பயிற்றுவிப்பாளர்கள் அதே போன்று நிர்வாகிகள் அனைவருக்குமாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் அந்த அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்காக தமிழீழம் என்ற அந்த உடையோடு களமாடினீர்கள். அங்கு தமிழீழத்தினுடைய தேசிய கீதமாகவும் இதை இசைக்கப்பட்டது. அதை பார்க்கும் பொழுது உலக பரப்பில் இருக்கின்ற தமிழர்கள் மிகவும் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்கள். அந்த வகையில் அவர்கள் அனைவருக்கும் நாங்கள் ஒரு பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும். கட்டாயமாக வருங்காலத்தில் நிச்சயமாக அந்த வெற்றி கிண்ணங்கள் எங்களுக்கு வந்து சேரும். வெற்றி கிண்ணம் என்பது இப்பொழுது கிடைக்காவிட்டாலும் எங்களுடைய தமிழீழம் என்ற சொல்லை உலக பரப்பில் பேச வைத்ததற்கு உங்களுக்கு நன்றி. அதேபோன்று வருங்காலத்தில் ஏற்கனவே கடந்த வருடம் கூட ஆடவர்களுடைய உதைபந்தாட்ட போட்டியும் இடம்பெற்றது. வருங்காலங்களிலும் இரு பிரிவினர்களுடைய எங்களுடைய அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கு இடையிலான போட்டியில் பங்கு பெற்றுவார்கள். அவர்களுக்குரிய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, உலகத்தமிழ் உறவுகளே, இந்த மகளிர் அணியை நாங்கள் தலையில் வைத்து எல்லோருமே கொண்டாடினோம். அதே போன்று இப்பொழுது இன்னும் ஒரு இளையோர் அணி வந்து உங்களிடம் ஒரு வேண்டுகோளை விடுக்க வருகின்றார்கள். இளையோர் அணி என்று நான் சொல்லும் பொழுது அவர்கள் இளையோர் கட்டமைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற டிவைஓ என்று சொல்லப்படுகின்ற இளையோர் அமைப்பு. இளையோர் அமைப்பு இந்த அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கு இடையிலான இந்த போரா இந்த விளையாட்டை எவ்வாறு அவர்கள் நகர்த்தினார்களோ அந்த அங்கீகரிப்பை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக எவ்வளவு சவால்கள் தடைகளையும் தாண்டி இந்த இளையோர் அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இவர்களுடைய அரசியல் வேலை திட்டம் அங்கீகரிக்கப்பட வேண்டிய வேலை திட்டம். அதாவது இவர்கள் அரசியல் ரீதியாக வேலை செய்கிறார்கள். அந்த வகையில் இந்த அணி, இந்த கட்டமைப்பினுடைய வேண்டுகோள் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு முன்னதாக பாரிய அளவிலான ஒரு போராட்டம் உரிமைக்காக எழு தமிழா என்ற கோஷத்தோடு இடம்பெற இருக்கின்றது. அந்த போராட்டம் தொடர்பான விடயங்களை நாங்கள் கொண்டு வர போகின்றோம். இணைக்கின்றேன். நாங்கள் தொடர்ச்சியாக அந்த போராட்டம் சார்ந்து பேச போகின்றோம். அந்த வகையில் இந்த போராட்டம் இடம்பெற போகின்றது பெல்ஜியம். பெல் கியூட்டன் அவர்களை முதலில் அறிமுகம் செய்கின்றேன். வணக்கம் கியூட்டன்.
வணக்கம் அண்ணா. வணக்கம்.
அதே போன்று சுவிஸிலிருந்து புகழ் புகழை நன்கு சமூக வலைதளங்களில் தெரிந்தவர்கள். அவர் தொடர்ச்சியாக இனம் நோக்கி தன்னுடைய பணியை மிக காத்திரமாக செய்து கொண்டிருக்கின்றார். புகழ், வணக்கம்.
வணக்கம் அனைவருக்கும்.
பின்லாந்திலிருந்து ஆரணி அவர்களையும் இணைக்கின்றேன். பின்லாந்து இளையோர் அமைப்பிலிருந்து வணக்கம் ஆரணி. வணக்கம் ஆரணி.
வணக்கம் அண்ணா.
கியூட்டன், உங்களிடமிருந்து ஆரம்பிப்போம். இந்த போராட்டம் எந்தெந்த குறிக்கோளோடு நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றீர்கள்?
ஏன் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போராட்டமானது ஐரோப்பிய ஒன்றியம் முன்பாக நடைபெறுது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை மாதிரி போராட்டங்கள் எல்லா நாடுமா சேர்ந்து அனைத்துலக உத்தரவாதத்தின் தலைமையில வந்து ஜெனிவாலே நடைபெறுது. அது மாதிரி வந்து இந்த ஆண்டு லண்டனிலே நடைபெற்றது. ஆஹ் ஏன் நாங்கள் ரெண்டு ஆண்டுகளுக்கு முதல் இங்க இதை நாங்கள் புருஷர் தொடங்கி நாங்கள் சொன்னால், இன்றைக்கு மனித உரிமை பேரவையிலே வந்து எடுக்கப்படுற தீர்மான கைக்கப்படுற தீர்மானங்களும் வந்து முக்கியமான முடிவுகள் இங்க புருசல்லையும் ஐரோப்பிய ஒன்றியத்திலையும் எடுக்கப்படுறதால வந்து அதை தாண்டி இன்றைக்கு ஐரோப்பிய ஒன்றியம்ன்றது வந்து இந்த உலகளாவிய முடிவெடுக்கும் திறன் கொண்ட ஒரு கட்டமைப்பாகவும் நல்ல ஒரு செல்வாக்கை பெற்ற ஒரு கட்டமைப்பாக இருப்பதனாலேயும் எங்களுடைய கோரிக்கைகளை வந்து அவைகள்ட்டையும் நாங்கள் அந்த பிப்ரவரி ஏழாம் ஆ- ஆறாம் மாசம் ந- நடைபெற ஆறாம் மாசம் முடிவல்ல வந்து அந்த முக்கியமான தீர்மானங்கள், வெளிநாடுகள் சார்ந்த முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கிற வ- காலகட்டம் என்றதால நாங்கள் இந்த ஆறாம் மாசம் இந்த போராட்டத்தை வந்து நாங்கள் ஐரோப்பிய ஒன்றியம் ஒன்ற முன்றால் வைத்திருக்கிறோம். இது எல்லாமே வந்து எங்களுக்கான நிரந்தர தீர்வு, தமிழருக்கான நிரந்தர தீர்வு வந்து வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் அடிப்படையில் தனி தமிழீழமே என்று என்ப என்பதை முன்வைத்து ஸ்ரீலங்கால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ஸ்ரீலங்கா அரசு தமிழர் மீது நடத்தின தமிழர் அழிப்புக்கும், அதை தொடர்ந்து இன்று வரை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழர் அழிப்புக்கும் நீதி கோரியும், இதை உடனடியாக நிறுத்துவதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் முன்வர வேண்டும் என்பதையும் கோரிக்கையாக முன்வைத்து இந்த போராட்டமானது நடைபெற உள்ளது.
இந்த போராட்டம் எவ்வாறு ஆரம்பிக்கின்றது? அதாவது ஐரோப்பிய பாராளுமன்றம் முன்னதாக இருந்து ஐரோப்பிய ஒன்றியம் வரை பேரணியாக சென்றிருக்கின்றதா? எந்த வழியாக செல்ல போகின்றது?
இந்த போராட்டமானது காலை பதினோரு மணி அளவில் புருசலில் அமைந்துள்ள பூங்காவில் வந்து ஆரம்பமாக உள்ளது. அங்கிருந்து எழுச்சியோடு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து பேரணியாக ஐரோப்பிய ஒன்றிய முன்றலை நோக்கி நாங்கள் பயணிக்க உள்ளோம். அதைத் தொடர்ந்து அங்கு சென்றடைந்த பின்னர் அங்க வந்து ஒரு மாபெரும் கண்டன போராட்டம் ஒன்று நடைபெறும். ஆஹ் அதே சமயத்தில் வந்து எங்களுடைய உபகட்டமைப்புகள், உறவுகள் வந்து அதே சமயத்துல உள்ளுக்கு மினிஸ்டர்மாரோடு வந்து சந்திப்புகள் நடத்திவினோம். ஸோ அவைகளுக்கு ஒரு ஆதரவு வழங்கும் வகையில் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள், இளைஞர்கள் வந்து இந்த போராட்டத்துல கலந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தான் இந்த போராட்டமானது ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது.
நிச்சயமாக இந்த கடந்த வாரம் ஐரோப்பிய பாராளுமன்றத்துக்குரிய புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இது கூட அவர்களுக்கு இதில் பலர் புதியவர்களாக வருகின்றார்கள். பல தீவிரமான கொள்கைகளை கொண்ட கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கின்றது. இந்த இடத்தில் நீங்கள் மற்ற கட்சிகளையும் அணுகுவதற்குரிய சந்தர்ப்பம் உங்களுக்கு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. இந்த சூழல் இந்த அந்த தேர்தலின் ஊடாக பிரான்ஸ் தேசம் கூட ஒரு அரசியல் நெருக்கடியை சந்திக்கின்றது. வரப்போகின்ற காலம் பொது தேர்தலுக்கு கூட பிரான்ஸ் ஜனாதிபதி அறிவித்திருக்கின்றார். அந்த வகையில் நீங்கள் இவ்வாறான போராட்டங்களை தொடர்ச்சியாக அத்தனை கட்சிகளையும் நோக்கியும் நகர்த்த வேண்டிய ஒரு கட்டம் உங்களுக்கு இருக்கின்றது. சரி, மீண்டும் கியூட்டன் உங்களிடம் வருகின்றேன். பின்லாந்து ஆரணி உங்களிடம் வருகின்றேன். ஆரணி, சொல்லுங்கள், இந்த போராட்டம் எந்த வகையில் முக்கியத்துவம் பெறுகின்றது என்று ஆரணி நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
அஹ் இந்த போராட்டம் வந்து நாங்க யூரோப்பியன் யூனியனுக்கு முன்னாடி வைக்கிறதால அது வந்து ஒரு முக்கியமான இடம். அங்க வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதால இதுல வந்து எல்லாரும் வந்து பங்கு பெற்றா அஹ் நாங்க எப்படியான ஆஹ் பின்னுக்கு பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்கிறோம்ன்றது வந்து வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதாவது இப்ப போர் முடிஞ்சு பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து இன அழிப்புன்றது நிக்கல, அதுக்கு பிறகு தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம்ன்று பாக்க எங்களுக்கு நடக்கிறதையும் நடந்ததையும் வந்து ஆஹ் வழிகாட்டுறதுதான் எங்களோட ஒரு பொறுப்பா இருக்குது. ஏன்டா இப்ப இலங்கையில இருக்கிறாக்களுக்கு அந்த ஒரு சாத்தியம்ன்றது இல்லை. அவைகள் வந்து இப்படியான போராட்டங்கள்ல செய்தா கணக்கு த்ரீட்ஸ் வயலன்ஸ் எல்லாம் வந்து அவையில வர்றதால எங்களுக்கு தான் இந்த பொறுப்பு இருக்குது. ஏண்டாக்களால தான் ஏழுமன்றதால இந்த போராட்டம் வந்து ஒரு முக்கியமான போராட்டமா இருக்குது.
இளையோர் மத்தியில் எவ்வாறு இந்த போராட்டம் தொடர்பான நிலைப்பாடுகள் உங்களோடு பேசும் பொழுது, நீங்கள் இளையோர் அமைப்பில் இருக்கின்றீர்கள், இளையோர் அமைப்பில் இல்லாதவர்கள் உங்களோடு பேசும் பொழுது எவ்வாறான மனநிலையில் இருக்கின்றார்கள்?
இப்ப வந்து முந்திய மாதிரி இல்லாம இப்ப கூட பேர் வந்து எங்கட பேங்க்ரோட்டம் பத்தி தெரிஞ்சு கொள்ள விரும்புறேனா. ஆனா அவைகளுக்கு வந்து எங்க வந்து சரியான இடம் தான் தெரியல, எது வந்து ஒரு நம்பிக்கையான இடம் என்றுதான் தெரியல. அதனால இப்ப நான் கதைச்ச ஆக்கள்ல கணக்கு பேர் வந்து இதுல எப்படி நாங்க பங்கு பெறலாம், நேரா போட்டியும் எப்படி நாங்க இதுக்கு எங்கட சப்போர்ட்டை கொடுக்கலாமான்றெல்லாம் கணக்கு பேர் கதைச்சிருக்கிறீங்க.
அந்த நேர வராதாக்கள் நீங்கள் மிக தூரத்தில் இருக்கின்றீர்கள், வராதாக்கள் எவ்வாறு கொண்டு போகலாம் இந்த பரப்புரைகளை நினைக்கின்றீர்கள்?
இப்ப நாங்க எங்களால செய்யறேன்டா இப்ப மீடியாஸ் வந்து அவ்வளோத்துக்கு இத கவரேஜ் கொடுக்கல. ஆனா மீடியாஸுக்கு ஒரே அளவு ஒரு பவரோட இருக்கிறது வந்து சோசியல் மீடியாஸ் தான். அப்ப நாங்க சொல்றது என்னன்னா, நீங்க நேரா வெராட்டியும் நாங்க தெர்ற வீடியோஸ சோசியல் மீடியால எவ்வளவு வைரல் ஆக்கலுமோ அவ்வளோ ஷேர் பண்ணி போஸ்ட் பண்ணி இது செய்தாலே அது ஒரு பெரிய உதவியா தான் இருக்குமெண்டு.
எனக்கு இது பின்லாந்து போன்ற நாடுகளை தாண்டி canada தேசத்தில் இருக்கின்ற இளையோருக்கு கூட இது ஒரு செய்தியாக அமையும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இதை உலக பந்தில் இதை ஒரு பேசு பொருளாக்க வேண்டியது இளையோருடைய கையில் இருக்கின்றது. உங்களால் முடியாது எதுவுமே இல்லை. ஏனென்றால் நாங்கள் என்று ஏற்றிருக்கின்ற எங்களுடைய தேசிய தலைமை கூட பதினெட்டு வயதுக்கு முன்னதாகவே இந்த போராட்டத்தை மக்களுக்காக ஆரம்பித்தவர் தான் எங்களுடைய தேசிய தலைமை. அதனால் இளையோர் நீங்கள் மிகவும் துணிச்சலாக உங்களுடைய கையில் இருக்கின்ற அந்த சோசியல் மீடியா என்ற பவரை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அதை உங்களுடைய நட்பு வட்டங்கள் ஊடாக இளையோர் இளையோருக்கு ப வேண்டுகோள் விடுக்கும் பொழுதுதான் அந்த வீரியம் இன்னும் மிக எழுச்சிகரமாக செல்லும். நான் புகழ்,
வணக்கம். சொல்லுங்க.
ஆம் புகழ், இந்த போராட்டம் எந்த வகையில் முக்கியத்துவம் பெறுகின்றது என்று புகழ் எதிர்பார்க்கின்றீர்கள்? அல்லது புகழ் நிறைய விடயங்களை தெளிவாக சொல்லுபவர்களில் நீங்கள் ஒருவர், உங்களை தொடர்ச்சியாக விழிவலையொலி உறவுகளுக்கு தெரியும். சொல்லுங்கள் புகழ்.
நிச்சயமாக இந்த போராட்டம் வந்து இன்றைக்கு இன அழிப்பு நடந்து பதினஞ்சு வருடத்துக்கு பிறகு இந்த இளம் சமுதாயம், குறிப்பாக நாங்கள் இந்த இளையோர்களாக நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு காரணம் எங்கட இந்த இளையோர்கள் இன்றைக்கு நாங்கள் ஒரு சுதந்திரமான ஒரு நிலையான ஒரு தனித்தமிழத்தை அமைச்சு நாங்கள் சுதந்திரமாக எந்தவித அடக்குமுறைகளும் இல்லாமல் சுதந்திரமாக வாழணுமன்றத்துக்காகத்தான் பல்லாயிரக்கணக்கான வீரர்கள், அதாவது தங்களோட இளம் வயதுகளை துச்சம் என்ற மதித்து தங்களோட இளம காலங்களை கூட எங்களுக்காக தியாகம் செய்து அந்த மண்ணில விதைக்கப்பட்டுட்டு நாங்கள் இன்றைக்கு எச்சங்களாக புலம்பெயர் தேசத்துல வாழ்ந்து கொண்டு வாரோம். அப்ப எங்களுக்கிட்ட பெரிய ஒரு பாரிய பொறுப்பு இருக்கு. இந்த எங்களோட ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கிற தமிழ தேசத்தை வந்து மீட்டெடுத்து எங்களுக்கு பிறகு வார அடுத்த தலைமுறையிட்ட சுதந்திரமான தமிழத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. அப்ப அந்த பொறுப்பை உணர்ந்த ஒவ்வொரு இளைஞர்களும் கட்டாயமாக எங்களோட போராட்டங்களுக்கு வலு சேர்த்து தலைவர் கண்ட லட்சியத்தை அடையும் வரைக்கும் தளராது பயணிக்கணும்ன்றது எங்களோட முடிவாக இருக்கிறது. இதுல நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலையும் பின்வாங்க போறது இல்லை, தொடர்ந்து போராடுவோம். அது பதினஞ்சு வருஷம் இல்லை, எத்தனை வருடம் சென்றாலும். நீங்கள் சர்வதேச பரப்புகளில் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கு பல நாடுகள் ஆரம்பத்தில் அங்கீகரிக்கப்படாமல் இருந்து தற்காலத்துல நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்டது நீங்கள் பல இடங்கள்ல பார்த்திருக்கிறீங்க. ஆனால் அதெல்லாம் உடனே பத்து வருஷத்துலயோ பதினஞ்சு வருஷத்துலயோ நடந்த விடயங்கள் அல்ல. குறிப்பாக நூறு வருடத்துக்கு பிறகு நடந்திருக்குது, பல நூறு தசாப்தங்களுக்கு பிறகெல்லாம் நடந்திருக்கு. அப்ப இன்றைக்கு எங்களுக்கு பதினஞ்சு வருடம்ன்றது ஒரு சின்ன ஒரு மைல். ஆனா நாங்கள் இன்னும் பெரிய சாதனைகளையும் இந்த வரலாற்றுல படைக்க வேண்டிய இருக்குது. இப்ப நீங்கள் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் இந்த அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கு இடையிலான நடந்த இந்த மகளிர் உதைபந்தாட்ட போற போட்டியில கூட இன்றைக்கு தமிழ்ல தேசிய கொடியோட இன்றைக்கு ஏழு நாடுகள்ல இருந்து, ஏழு ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து ஒருங்கிணைஞ்சு எங்கட அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வந்து விளையாடி இருக்கணும். இன்றைக்கு தலைவர் எந்த லட்சியத்துக்காக புலம்பெயர் தேசத்துல புலம்பெயர் கட்டமைப்புகளை நிறுவி இருந்தாரோ அந்த கட்டமைப்புகளின் வீரியமான வளர்ச்சியும் அதோட தொடர்ச்சியான செயற்பாடுகளும் இன்றைக்கு கொனிஃபான்ற ஒரு அமைப்பால நடத்தப்பட்ட அந்த போ உதயபந்தாட்டத்துல நாங்கள் தமிழில் அணி கொண்டு போய் விளையாடி இருக்கிறோம். இது கூட நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்துல நடந்த விஷயம். ஆனா இது நாங்கள் பதினஞ்சு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு நடக்க இல்லை, ஆனா பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு நடந்திருக்கு. அப்ப நாங்கள் இப்படியான ஒவ்வொரு சின்ன சின்ன விடயங்களையும் நாங்கள் கொண்டாட வேணும். நாங்கள் பெரிய அளவுல எங்களை மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சேர்த்து இப்படித்தான் நாங்கள் ஒவ்வொரு ஒரு சின்ன விடயத்தையும் நாங்கள் நுணுக்கமாக கையாண்டு எங்களை விடுதலை போராட்டங்களையும் தமிழில் நோக்கியதாக திருப்பி, இப்ப நீங்கள் ஆரம்பத்துல கேட்ட மாதிரி தான் சில இளைஞர்கள் வர முடியாத சந்தர்ப்பம் இருந்தால் அவர்களை எப்படி இதன்றதுன்னு சொல்லி, அப்ப அவர்களையும் இந்த தமிழ்ல பாதையில எடுத்து பயணிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் எங்களை மாதிரியான செயற்பாட்டாளர்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குது. அதையும் உணர்ந்து ஒவ்வொருத்தரும் வீரியத்தோட பயணிக்கணும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இளைஞர்களை அடிக்க எல்லாருமே டார்கெட் பண்றது காரணம், இன்னைக்கு நீங்க உலக வரலாற்றுல எந்த தலைவர்களை எடுத்து பார்த்தாலுமே இளையோர்களாக இருந்த காலத்துல தான் அவியல் விடுதலை போராட்டங்கள் கையில் எடுத்து எடுத்திருக்கணும். திலீபனண்ணாவை பார்க்கலாம், தலைவரை பார்க்கலாம், ஷேக்குராவை பார்க்கலாம், இப்படி நிறைய பேர் எல்லாருமே அவியலோட இளம் காலங்கள். இப்ப எங்கள்கிட்ட ஒரு பழமொழி இருக்கு, இளம் கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த இளம் சமுதாயத்தை மழுங்கடிக்கணும்ன்றதுக்காகவே பல்வேறு சக்திகள் உலக நாடுகள்லையும் அந்த திட்டங்கள் இருக்குது. வேற வேற திசைகள்ல இளம் சமுதாயத்தை திசை திருப்புறது. எங்கட சமுதாயம் வந்து இன்றைக்கு அதுக்குள்ளேயும் இல்லாமல் அப்படியான ஒரு நிலை தடுமாறின நிலைக்குள்ள போகாமல் இன்றைக்கு விடுதலை பாதையில பயணிச்சு கொண்டு இருக்குது. ஆஹ் இன்றைக்கு நீங்கள் இந்த இதுக்கு நான் ஒரு உதாரணத்தை சொல்லுவேன். எங்களோட மகளிர் அணியில விளையாடினாக்கள் எல்லாருமே வந்து பதினாலு வயசு, இருபது வயசு, இருபத்தொரு வயசு பிள்ளைகள், இருபத்தி மூன்று வயசு பிள்ளைகள். இப்ப அங்க விளையாடி வந்த கொனிஃபாவில் இருந்த அங்கத்தவர்களுக்கே வந்து பெரிய ஆச்சரியம் என்னன்னா, மற்ற அணிகள்ல விளையாடினாக்கள் எல்லாம் இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு வயசு பிள்ளைகள். அப்ப அவைகளுக்கெல்லாம் ஆச்சரியம், இந்த இளம் சமுதாயம் எப்படி இந்த அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்காக பல நாடுகள்ல இருந்து வந்து எப்படி உங்களால இந்த விஷயத்தை சாதிச்சு நீங்கள். அப்ப நாங்கள் சொன்ன விஷயம் ஒன்றே ஒன்று, இதுதான் எங்களோட தலைவற்ற சிந்தனை. தலைவற்ற சிந்தனைகளை நாங்கள் இளைஞர்கள்ட்ட கொடுத்தாங்களே, அந்த தலைவற்ற சிந்தனை எங்களோட இளைஞர்களை வந்து தமிழீழத்தின் பாதையில இட்டு செல்லும்ன்றதை தெரியப்படுத்தினாங்க. அதைத்தான் நாங்களும் முன்னெடுத்து கொண்டு போறோம். அதனால இளைஞர்கள் இந்த போராட்டத்தை நம் முக்கியத்தையும் அஹ் அறிஞ்சு ஒன்று சேர்ந்து எங்களை போராட்டத்துக்கு வலுச்சேர்க்கணும்ன்றதை விரும்புகிறோம்.
சரி புகழ், இந்த போராட்டத்தின் ஊடாக தமிழினத்துக்கு நன்மை பயக்கும் நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக போராட்டங்கள் எப்பயுமே வந்து நன்மை பயக்கும். ஆனால் போராட்டங்களோட ஆஹ் அந்த காரணங்கள், அதாவது அந்த ரிசல்ட்னு சொல்லுவாங்க, அது உடனடியாக எங்களுக்கு கிடைக்காட்டிலும் கால ஓட்டத்துல கிடைக்கும். இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் நாங்கள் முப்பத்தஞ்சு வருட காலமாக ஆயுத போராட்டம் நடத்தி இருந்த நாங்கள் இன்றைக்கு ஆயுத போராட்டத்தால சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை தான் நாங்கள் இன்றைக்கு கொனிஃபாவில சாதிச்சிருக்கோம். அப்ப இது ஒரு உதாரணம். சில பேருக்கு இது பிழையாக இருக்கலாம், ஆனாலும் இது எங்கள் கண் முன்னால இருக்கிற ஒரு உதாரணம். அப்ப இப்படித்தான் எங்களோட கடமை என்னன்னு சொன்னா, தொடர்ந்து நாங்கள் கொண்ட லட்சியத்துக்காக எங்களோட லட்சியங்களும் எங்களோட சிந்தனைகளும் எங்களை வழிநடத்தி கொண்டு நிற்கும். எங்களோட போராட்டங்கள் எப்பயும் நாங்கள் முன்னெடுக்கணும். ஆனால் அதோட இப்ப பத்து பதினஞ்சு வருஷம், இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் இல்லாட்டி இருபது வருஷத்துல எங்களுக்குரிய விடுதலை கட்டாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்கள்கிட்ட இருக்கு. அந்த நம்பிக்கையை ஏனையவர்களுக்கு மூட்டி இந்த போராட்டத்துல இணைக்க வேண்டியது எங்கள் ஒவ்வொருத்தருடைய பொறுப்பு. அதுக்காகத்தான் நாங்கள் பயணிச்சு கொண்டிருக்கிறோம்.
கியூட்டன் சொல்லுங்கள். கியூட்டன், நீங்கள் தான் இந்த போராட்டத்துக்கு இளையோரை மிகவும் நீங்கள் பெல்ஜியம் தாண்டியும் ஒரு ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு கொண்டிருப்பதாக எனக்கு செய்திகள் சொல்லுகின்றது அல்லது தகவல்கள் கிடைத்தது. உங்களுக்கு ஏனைய நாடுகளிலிருந்து இளையோர்களுடைய ஒத்துழைப்பு எவ்வாறு இருக்கின்றது கியூட்டன்?
இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து வேற போராட்டங்களில் இந்த போராட்டம் சற்று வேறுபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இது முழுக்க முழுக்க இளைஞர்களால வந்து ஒருங்கிணைக்கப்படுற ஒரு போராட்டம். எங்களுக்கு பின்னுக்கு வந்து அனைத்து துறைமுகத்துக்கு செயல்பட்டு வருகின்ற தமிழ் ஒருங்கிணைப்பு குழுக்கள், ஒவ்வொரு நாட்டு தமிழ் ஒரு குழுக்களும் வந்து முழு ஆதரவை தாரினோம். ஸோ அந்த இளைஞர்கள் இந்த போராட்டத்தை வந்து முழுமையா முன்னுக்கு நின்று செய்யற ஏற்பாடு செய்யறதால வந்து கணிசமான இளைஞர்கள் ஆதரவு தேவை. அந்த ரீதியில வந்து நாங்கள் ஒவ்வொரு நாட்டு இளைஞர் அமைப்பும் வந்து இனிங்கிலாண்டு அளவு வந்து அதனுடைய ஆதரவை தாரினோம். அந்த ஆதரவை பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு இணையதளங்களையா இருக்கட்டும் சரி, இணையதளங்களுக்கு விடயங்களை கொண்டு போய் சேர்றதுக்கான வேலை திட்டங்களா இருக்கட்டும், காணொலிகள் செய்யறதா இருக்கட்டும், படங்கள் செய்யறதா இருக்கட்டும், அண்டு அந்த திடல்ல வந்து என்னத்தை நாங்கள் என்னென்ன பதாகைகள் பாவிக்க போறோம், என்னென்ன கோஷங்கள் பாவிக்க போகின்றோம், என்ன மாதிரியான பேச்சுகளை நாங்கள் உரையில நாங்கள் ஆற்றப் போகின்றோம் என்ற வரைக்கும் எங்களுடைய இளைஞர்கள் வந்து முழுமையா நின்று அதுக்கு ரெண்டு வேலை செஞ்சு ஒன்றையும் தயார்படுத்தி கொண்டு வர்றோம். அதை தொடர்ந்து அந்த தட அந்த திடல்ல வந்து நாங்கள் மக்கள் ஒழுங்கு செய்யறதுல இருந்து அதுக்கான ஏற்பாடுகளும் வந்து எங்கள் இளைஞர்கள் இருந்து அந்த இந்த இளைஞர்களை முழுமையா அந்த இதுக்கு ஆதரவு தருவினம்னு சொல்லி வருகை தரவும் இருக்கிறேன்.
இறுதியாக இந்த போராட்டம் தொடர்பாக ஏதாவது கருத்துக்களை பதிவு செய்ய இருந்தால் மூன்று பேருக்கும் சந்தர்ப்பம், சொல்லுங்க.
ஓம், முக்கியமாக ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், இந்த காலகட்டத்தின் காலகட்ட இந்த போராட்டத்தில் இதை புரிஞ்சு அனைத்து இளைஞர்களும் அந்த ஐரோப்பா இளைஞர்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளணும் முதலாவது விடயம். அதை தாண்டி வந்து ஏதோ ஒரு காரணங்கள் உட உடல்நிலை சரியா இல்லாமல் இருக்கலாம், ஏதோ ஒரு காரணங்கள் தூரங்கள் இருக்கிற இளைஞர்களாக இருக்கலாம், வர இல்லாமல் சூழல் இருக்க அமையும். ஸோ அப்படி இருக்கிற இளைஞர்களும் போராட்டத்துக்கு வார இளைஞர்களை நாங்கள் கேட்டுக்கொள்ற விடயம் என்னன்னு சொன்னால், ஒன்று நாங்கள் அந்த போராட்டத்துல ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்கள் சே ஒன்று சேர போறோம். அந்த புள்ளி விவரம் வந்து எங்களுடைய உபகட்டமைப்புகளுக்கு தேவை. அரசியல் சந்திப்புகளை நடத்தும் போது அவைகளுக்கு அந்த புள்ளி விவரங்கள் வந்து ஒரு சான்றா இருக்கும். பாருங்க, இது நாங்கள் மட்டுமில்லை, எங்களை மக்கள் இந்த கோரிக்கையில இன்னும் விலகாமல் இந்த கோரிக்கையிலே நிற்கிறோம்னு சொல்றது காட்டுறதுக்கு அந்த புள்ளி விவரம் தேவை. அதை தாண்டி வந்து இப்போ ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ளேயும் புதிய மினிஸ்டர் மாதிரி உள்ளுக்கு வாரீங்க. ஸோ அவைகளுக்கு வந்து எங்களோட போராட்டங்கள் சார்ந்த தகவலை நாங்கள் அனுப்பி கொண்டே இருக்கணும். அதுக்குத்தான் நாங்கள் ஒரு ஒழுங்கு செஞ்சிருக்கிறோம். என்னன்னு சொன்னால் வந்து எங்களோட துண்டு பிரசுரங்கள்ல வந்து ஒரு கியூஆர் கோட் ஒன்று இருக்கும். அதே நேரம் உங்களோட இணையதளங்கள்ல வந்து ஒரு வெப்சைட் லிங்க் ஒன்று இருக்கும். ஸோ அந்த லிங்க் ஊடாக வந்து அந்த இணைப்பு ஊடாக நாங்கள் அதை இணைப்பில் அமர்த்தினால் நாங்கள் வந்து ஒரு மின்னஞ்சல் ஒன்று உத்தரப்படும். இந்த மின்னஞ்சல்ல வந்து ஏற்கனவே வந்து எங்களுடைய பிரச்சனைகள் மொழி விட்டுக்கிறோம், எங்களோட கோரிக்கையில மொழி விட்டுக்கிறோம், என்ன அவர்கள் செய்ய இயலும் என்றதும் மொழி விட்டுருக்கிறோம். ஸோ வந்து இந்த போராட்டத்தை அதுல யாரை அனுப்ப போறோம்ன்ற மின்னஞ்சலும் அதில் சேர்க்கப்பட்டிருக்குது. அனைத்து புது புது மினிஸ்டர் மாதிரி இருக்கும் சரி, முக்கியமான ஆட்களுக்கு வந்து அந்த மின்னஞ்சல் ஆட்டோமேட்டிக்காக போற மாதிரி இணைக்கப்பட்டிருக்குது. ஸோ இளைஞர்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒன்று தான், அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி அதை ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னால் மெயில் வரும், அதை நீங்கள் சென்ட் பண்ணணும்.
இல்லாட்டிக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லாட்டிக்கு இன்ஸ்டாகிராம்லேயோ எங்களோட லிங்குகள் இருக்கும். அந்த லிங்க்ல நீங்கள் கிளிக் பண்ணினீங்கன்னா மின்னஞ்சல் ஓப்பன் ஆகும். அந்த மெயிலை வந்து நீங்கள் அனுப்பணும். சென்ட் பட்டன் அமர்த்தினா மட்டும் காணும். ஸோ இதில் கண்டிப்பாக வந்து கணிசமான இளைஞர்கள் கலந்து கொண்டு பல்லாயிரமான ஆயிரக்கணக்கான மின்னஞ்சல் அனுப்பினால்தான் வந்து அது உங்களோட அவைகளோட கவனத்துக்கு அது போய் சேரும். ஸோ இதில் கண்டிப்பாக அனைத்து இளைஞர்களும் கலந்து கொள்ளணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நிச்சயமாக அந்த இந்த இணைய பரப்புரையில் இளைஞர்கள் தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களையும் பெற்றோரையும் சகோதரங்கள் எல்லோரையும் இணைக்கலாம் தானே, இளைஞர்கள் தாண்டி ஒட்டுமொத்தமாக.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாரையும் இணைச்சு எல்லாரும் அனுப்பலாம். எங்களுக்கு முக்கியம் வந்து கணிசமான மெயில்ஸ் போய் சேரணும். அப்பதான் அவைகளோட பார்வைக்கு அது போய் சேரும்.
அஹ் இப்ப தமிழருக்கு எதிராக வந்து சிங்கள அரசு வந்து பௌத்த மதம் ஆக்குறதால் சிங்கள சைசன போட போதைப் பொருள்களை வந்து எங்கட தேசம் எங்கும் வந்து விற்கிறது என்று சொல்லி பலவிதமான இதுகள் வந்து எங்களுக்கு எதிராக செய்து கொண்டிருக்குது. அப்படியான இடங்கள்ல வந்து அவைகளால வந்து வாய்ஸை கொடுக்க எல்லாமே இருக்குது. அப்ப எங்களுக்கு வந்து அந்த வாய்ஸ் இருக்கிறதால, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இருக்கிறதால எங்கள்கிட்ட வந்து அந்த ஒரு பொறுப்பு இருக்குது. நாங்க வந்து எங்களோட வாய்ஸை அவளுக்காக ஆஹ் இது செய்யணும், ஆஹ் தூக்கணும். அதனால நாங்க எல்லாரும் வந்து ஆஹ் முடிஞ்சாக்கள் எல்லாரும் அங்க நேரா தடத்துக்கு போய் உங்களோட சப்போர்ட்டை தாங்கோ. முடியாத ஆட்கள் வந்து சோசியல் மீடியா வழியா வந்து உங்களோட சப்போர்ட்டை தாங்கோன்னு தான் கேட்டுக்கொள்ள முடியும்.
சகோதரி சொன்ன மாதிரி இந்த தாயகத்துல எங்களோட இளம் சமுதாயத்தை வந்து சிதைக்கிற செயற்பாடுகள்ல பல ஒழுங்குபடுத்தப்பட்ட கட்டமைப்புகள் இயங்கிக் கொண்டு வருது. அது ஒன்று மீடியா துறை, மீடியா துறை என்று சொல்லி சினிமா துறையாக இருக்கலாம், போதை வஸ்துவாக இருக்கலாம், அல்லது இந்த ஃபேஷன் ஷோ அப்படி என்ற போர்வையில சமூக சீர்கேடுகளுக்கு நடக்கிற மாதிரியான செயற்பாடுகளா இருக்கலாம். இதுகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. அது தாயகத்துல மட்டுமன்றில்ல, புலம்பெயர் தேசத்திலையும் வேற வேற அரசாங்கங்களோட பின்புலத்துல இருக்கிற ஆஹ் ஒழுங்குபடுத்தப்பட்ட கட்டமைப்புகள் ஊடாக திணிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அப்ப எங்கட பிள்ளைகளும் சில பேருக்கு இது தமிழ் மக்களாக நடத்தப்படுறதோ தமிழர்கள் நடத்துகிறோமோன்ற ஒரு போர்வையில சிலது போய் அந்த சதிவலையில விழுகிற தன்மையும் இருக்குது. அப்ப இவர்களையும் நாங்கள் எங்களோட போராட்டத்துக்குள்ள இழுத்து அவைகளையும் இதுக்குள்ள வர பண்ணி இதெல்லாம் வந்து இளம் சமுதாயத்தை வந்து எங்களை போராட்டத்தின் பாதையில இருந்து விலத்தி செல்றதுக்காக நடக்கப்படுற ஒரு மடை மாற்று வேலைகள்ன்றதை புரிஞ்சு கொள்ளணும். அதிகமா நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து புலம்பெயர் தேசத்துலயும் சரி தாயகத்திலையும் சரி அதிகமாக இந்த கான்செப்ட் அந்த பேருல கணக்க களியாட்ட நிகழ்வுகள் நடக்கிறத பாக்குறோம். அதுவும் வந்து எங்களோட நினைவெழுச்சி நாள்கள் நடக்கிற காலங்கள்ல முன்னெடுக்கப்படுகிறது திட்டமிட்டு. இது வந்து எங்களுக்கு வெளியில இருந்து பார்க்க சில பேருக்கு தெரியும் எதிர்ச்சியா நடக்குதான்னு சொல்லி, ஆனால் அது அப்படி அல்ல, அவர்கள் திட்டமிட்டே அது கூடாக நடத்தி கொண்டு வருகினோம். இப்ப நாங்கள் இதுக்காகவும் இளைஞர்களை நாங்கள் பெரிய அளவில் சோசியல் மீடியாக்கள் மூலமாகவும் நேர காண்றத மூலமாகவும் கருத்தரங்குகள் மூலமாகவும் எங்களால முடிஞ்ச வரைக்கும் செய்யறோம். அப்ப இந்த போராட்டங்கள் மூலம் பங்கு பெற்றிருக்க போராட்டங்கள் எதுக்காக நடக்குது, இன்று வரைக்கும் தமிழ் சா சமுதாயம் வந்து என்னத்துக்காக போராடி கொண்டு நிற்குது, அன்றைக்கு என்னத்துக்காக வீரர்கள் தங்களோட உயிரையும் துச்சமென மதித்து வித்துடலாக விதைக்கப்பட்டார்கள் என்றதையும் அவர்கள் அறிஞ்சு கொள்ளுவினம். அப்ப அதனால விரும்பியோ விரும்பாமலோ இது எங்களோட காலத்தின் கட்டாயம். இந்த கட்டாய பாதையில வந்து நாங்கள் விலத்தி நடந்து செல்ல முடியாது. என்னன்னு சொன்னா இன்றைக்கு நாங்கள் உயிர் வாழ்றதுக்கு காரணம் அந்த தேசத்துல புதைக்கப்பட்ட ஒவ்வொரு வித்துக்களும். அந்த வித்துக்கள் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். அதனால இந்த காலத்தின் கடமையிலிருந்து யாருமே உங்களை ஏமாத்தி விலகக்கூடாது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களோட வரலாற்று கடமையை செய்யறதுக்கு நீங்களாகவே தன்னெழுச்சி அடையணும்ன்றதான் நான் கடைசியாக இந்த காணொலி மூலம் சொல்ல விரும்புகிறேன்.
நிச்சயமாக உங்களுடைய இந்த செயல்பாடு இனம் நோக்கி தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக பயணிங்கள். உங்களோடு ஊடக பரப்பில் பயணிப்பவர்களாக நாங்களும் உங்கள் பின்னால் வருவோம். என் தடை வரினும் அத்தடையை உடைத்த வரலாறு தான் எங்களுடைய தமிழ் இளையருடைய வரலாறு. அந்த வரலாறை எங்களுடைய வழிகாட்டிகளாக அந்த புனிதர்கள் எங்களுக்கு தந்து சென்றிருக்கின்றார்கள். அவர்களுடைய பாதையில் நீங்கள் தொடர்ச்சியாக பயணிங்கள். உங்களோடு மக்களும் தொடர்ச்சியாக உங்கள் பின்னால் நிற்பார்கள். அந்த கொள்கை தெளிவாக நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். மக்கள் நிச்சயமாக உங்கள் பின்னால் நிற்பார்கள். அதே போன்று இளையோர்களும் வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு, ஏற்கனவே இருப்பவர்கள் இன்னும் பெருமளவில் பெருகுவார்கள் என்ற நம்பிக்கையோடு வருகின்ற போராட்டத்தில் நாங்கள் உங்களை நேரடியாக இணைந்து கொள்வோம். அதுவரை உங்களுடைய இந்த நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை உலக தமிழ் சொந்தங்களுக்காக தந்ததற்கு நன்றி உங்கள் அனைவருக்கும்.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.